இதில் வேடிக்கை என்னவென்றால், பிள்ளையான் தனது வாயாலேயே கெட்ட கதைதான். தவளையும் தன் வாயால் கெடும் என்று சொல்வார்கள். அதுபோல பிள்ளையான் தற்பொழுது தன் வாயாலேயே சிக்கியுள்ளார். சிறைக்குள் நடந்தது இதுதான். பிள்ளையானின் இடுப்பெலும்பு உடைந்தது. தப்பியோட கோட்டா திட்டம். என்ன நடந்தது? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. இலங்கை தேசத்தையும் உலகத்தையும் ஒரே அடியாக உலுக்கி போட்ட ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக நாம் அதன் ஆரம்ப விடயங்களை இங்கே தெரிவித்துக் கொண்டிருக்கப் போவதில்லை. அவை அத்தனை விடயங்களையும் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது சிறைக்குள் வைத்து பிள்ளையான் எவ்வாறு சிக்கினார் என்பதை பற்றிய கதையையும் அதன் பின்னால் இருக்கின்ற மர்மங்களையும் பற்றி பார்க்கலாம். அன்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் வெடிக்கின்ற குண்டுகளின் சத்தம் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்குள்ளும் எதிரொலித்தது. அப்போது பிள்ளையான் சிறைச்சாலைக்குள் இருந்தார். மட்டக்களப்பு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கில் சிக்கிய பிள்ளையான் அப்பொழுது மட்டக்களப்பு சிறைச்சாலைக்குள் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தார். பயங்கரமான சத்தத்தோடு அதிர வைக்கும் ஓசையோடு மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் வெடித்த குண்டுகளின் சத்தம் பிள்ளையானின் காதுகளுக்கும் எட்டியது. சிறைச்சாலைக்குள் இருந்த சிறை அதிகாரிகளும் மற்றும் கைதிகளும் அந்த சத்தத்தை கேட்டு அதிர்ந்து போனார்கள். ஆனால் அந்த சத்தத்தை கேட்டு எதுவித அதிர்ச்சியும் இல்லாமல் மாறாக பிள்ளையான் சிரித்து கொண்டே நடனமாடத் தொடங்கினார். சிறைச்சாலை அதிகாரிகளும் ஏனைய கைதிகளும் அது என்ன குண்டுகள் வெடிப்பது போல் சத்தம் கேட்கின்றதே என்று சொல்ல, பிள்ளையானோ அது வெறும் குண்டு சத்தமல்ல, அது தற்கொலை குண்டு தாக்குதல் என்று கூறி தனது நடனத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார். துப்பாக்கிகள் வெடிக்கின்ற ஓசைக்கும் குண்டுகள் வெடிக்கின்ற சத்தத்துக்கும் இடையிலான வித்தியாசத்தை கூற முடியும். கைக்குண்டுகளின் சத்தத்திற்கும் கண்ணி வெடிகளின் சத்தத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை கூற முடியும். ஆனால் சாதாரணமாக ஒரு குண்டு வெடிப்பதற்கும் அதனை தற்கொலைதாரி ஒருவர் வெடிக்க வைப்பதற்கும் இடையிலான வித்தியாசத்தை எவ்வாறு கூற முடியும்? ஆனால் பிள்ளையான் உறுதியாக கூறினார், அது தற்கொலை குண்டு தாக்குதல் தான் என்று. அது மட்டுமல்லாது மகிழ்ச்சியோடு நடனமாடவும் அங்கே செய்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எனக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்று இதுவரை கூறி வந்த பிள்ளையானின் இடுப்பெலும்பை உடைத்து போட்ட சங்கதி இதுதான். தற்கொலை குண்டு தாக்குதல் ஒன்று நடைபெறப் போவதை ஏற்கனவே எதிர்பார்த்து காத்திருந்தவர் போல மகிழ்ச்சியோடு பிள்ளையான் அங்கே நடனமாடிய விடயம் தற்பொழுது பகிரங்கத்துக்கு வந்து பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. அது மட்டுமல்ல, அனுபவம் வாய்ந்த சிறை அதிகாரிகள் அது குண்டு தாக்குதல் என்று சொன்னபோது இல்லை இல்லை அது தற்கொலை குண்டு தாக்குதல் என்று முந்திரிக்கொட்டை போல முந்திக்கொண்டு பிள்ளையான் சொன்ன அந்த விடயமும் அவருக்கு அப்படி ஒரு தாக்குதல் நடக்கப் போகின்றது என்ற விடயம் ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது என்ற சந்தேகமும் தற்பொழுது வலுத்து பிள்ளையானின் கழுத்தை இறுக்கத் தொடங்கிவிட்டது. இது விடயமாக பிள்ளையான் என்ன சால்ஜாப்பு சொன்னாலும் அது இனி பலிக்கப் போவதில்லை என்றே அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வந்திருக்கின்றன. இது விடயமாக இலங்கையின் அரசு சார்பு பத்திரிகை ஒன்று மிக விரிவான செய்திகளை படங்களோடு வெளியிட்டுள்ளது. ஆனாலும் அந்த செய்தியை முழுமையாக புரிந்து கொள்ளாது அரைகுறையாக புரிந்து கொண்ட சில பிரகிருதிகள் தமது யூடியூப் தளத்தில் எட்டு நிமிடங்களை எப்படியாவது கடத்திவிட வேண்டும் என்பதற்காக அவசர அவசரமாக அதன் ஆங்கில அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் ஏதேதோ உளறியிருக்கின்றார்கள். அது போகட்டும், நாம் அந்த செய்தியின் முக்கிய சாராம்சத்தை இங்கே பார்த்துவிடலாம். இலங்கையின் அரசு சார்பு பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகையில் வெளிவந்த செய்திதான் அது. அது டெய்லி மிரர் ஆன்லைன் இணையதளத்திலும் காணப்படுகின்றது. எடிட்டர்ஸ் சாய்ஸாக வந்த அந்த செய்தியின் தலைப்பு இதுதான். Easter Sunday carnage will probing Pillayan's period in prison lead to more clues என்பதுதான் அதன் தலைப்பு. ஈஸ்டர் ஞாயிறு படுகொலை விடயமாக பிள்ளையானின் சிறைவாச காலத்தை ஆராய்வது கூடுதல் துப்புகளுக்கு வழிவகுக்குமா? இதுதான் அதன் அர்த்தம். இந்த தலையங்கத்தின் கீழே அந்த விடயம் அலசி ஆராயப்பட்டுள்ளது. ஆனால் நமது சில யூடியூப் தளங்கள் அந்த அர்த்தத்தை மிகவும் தவறாக புரிந்து கொண்டு தவறான செய்திகளை மக்களுக்கு வழங்கியுள்ளன. சரி, அது போகட்டும். இப்பொழுது நாம் விடயத்துக்கு வருவோம். டெய்லி மிரர் பத்திரிகையில் வந்த அந்த செய்தியை நாம் மிகவும் சுருக்கமாக அதன் சமரியை பார்த்து விடுவோம். அதனை விரிவாக பார்க்க தொடங்கினால் இந்த காணொளி ஒரு மணித்தியாலத்திற்கு மேல் சென்றுவிடும். டெய்லி மிரர் தனது செய்தியை தொடங்கும் முன்பு சில படங்களை வெளியிட்டுள்ளது. அதில் முதலாவது படம் இதுதான். இது ஒரு கடிதம். இந்த கடிதம் அப்போதைய ஐஜிபியான பூஜித ஜெயசுந்தரவுக்கு பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் இயக்குநரால் அனுப்பப்பட்டது. மேலும் இது ஈஸ்டர் தாக்குதல் நடப்பதற்கு பதிமூன்று நாட்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்டுள்ளது. அதன் அடுத்த படத்தில் பிள்ளையான் காணப்படுகின்றார். அதன் கீழே பிள்ளையான் என்று எழுதப்பட்டுள்ளது. அதன் அடுத்த படத்தில் நிலந்த ஜெயவர்தன காணப்படுகின்றார். யார் இந்த நிலந்த ஜெயவர்தன? அவருக்கும் ஈஸ்டர் தாக்குதலுக்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் பின்னால் பார்க்கலாம். அதன் அடுத்த படம் ஈஸ்டர் சண்டே அட்டாக்ஸ் என்று போட்டு இலங்கையின் வரைபடத்தையும் காட்டி அதில் எங்கே எங்கே குண்டுகள் வெடித்தன என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தாக்குதலில் இறந்தவர்கள் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் என்றும் மற்றும் காயமடைந்தவர்கள் ஐநூறு பேர் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த கட்டுரையை அல்லது கட்டுரை செய்தியை அல்லது செய்தி கட்டுரையை நிர்மலா கண்ணங்கர என்பவர் எழுதியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பணியில் இருந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையின் சிறை காவலர்கள் பயங்கரவாதம் அதன் அசிங்கமான தலையை உயர்த்தியதாக கருதி சிறைச்சாலைக்கு அருகில் ஒரு குண்டு வெடித்ததை அடுத்து பீதியடைந்த போது அப்போது சிறையில் இருந்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்கிற பிள்ளையான் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல, தற்கொலை தாக்குதல் என்று அவர்களுக்கு உறுதியளித்ததாக டெய்லி மிரர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பிடப்படும் குண்டுவெடிப்பு மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயத்தில் நடந்த தற்கொலை தாக்குதல் ஆகும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிள்ளையான் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்புக்கு பிறகு தனது சக கைதிகளுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளின் போது தெரிய வந்ததாக பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் இந்த செய்தித்தாளுக்கு தெரிவித்தன. இவ்வாறு அந்த டெய்லி மிரர் பத்திரிகையின் முதல் இரண்டு பந்திகள் தெரிவிக்கின்றன. அதன் இரண்டாவது பந்தியில் தெரிவிக்கப்பட்டதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். அதாவது மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் குண்டுகள் வெடித்த பிறகு, அதாவது தற்கொலை தாக்குதல் நடந்த பிறகு தனது சக கைதிகளோடு பிள்ளையான் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளின் போது தெரிய வந்ததாக பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் இந்த செய்தித்தாளுக்கு தெரிவித்தன. இந்த செய்தியை பார்க்கும் பொழுது குண்டுகள் வெடித்த பிறகு பிள்ளையான் தன்னுடைய சக கைதிகளோடு சேர்ந்து அங்கே அந்த சிறைச்சாலையில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த கொண்டாட்டத்தின் போது அவர் நடனமாடியதாக இந்த செய்தித்தாள் செய்தியை வெளியிடாவிட்டாலும் நமக்கு சில முக்கியமான இடங்களில் இருந்து தகவல் வந்து சேர்ந்துள்ளது. எனவே பிள்ளையானுக்கு இந்த தாக்குதல் பற்றி ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. அத்தோடு அந்த தாக்குதலை அவர் எந்த நிமிடமும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். அவ்வாறான ஒரு நிலையில்தான் தாக்குதல் நடந்ததும் மற்றைய சக கைதிகளும் இன்னும் சிறை காவலர்களும் இது குண்டு தாக்குதல் என்று சொன்னபோது இது குண்டு தாக்குதல் அல்ல, தற்கொலை தாக்குதல் என்று அவர் திரும்ப திரும்ப கூறி அதன் பின்னர் கொண்டாட்டத்திலும் அதாவது நடனத்திலும் ஈடுபட்டிருக்கின்றார். சரி, இப்பொழுது இது பற்றி இந்த செய்தித்தாள் மேலும் என்ன சொல்கின்றது என்பதையும் பார்ப்போம். இந்த ஆச்சரியமூட்டும் தகவலை தொடர்ந்து அரச புலனாய்வு சேவை பெயர்களின் பட்டியலில் எவ்வாறு செயல்பட தவறியது என்பதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பட்டியலில் உள்ள நபர்கள் ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஹோட்டல் தாஜ் சமுத்ராவில் செக் இன் செய்துள்ளார்கள். அதாவது ஹோட்டல் தாஜ் சமுத்ராவில் தங்குவதற்காக அந்த பட்டியலில் உள்ள நபர்கள் சென்றுள்ளார்கள், அங்கே தங்கியுள்ளார்கள்.
மேலும் அந்த பத்திரிகை பின்வருமாறு சொல்கின்றது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணையத்திடம் தாஜ் சமுத்திரா ஹோட்டல் சமர்ப்பித்த ஆவணங்களின் நகல்களை இந்த செய்தித்தாள் வைத்திருக்கிறது. இந்த ஆவணங்களில் அப்துல் லத்தீப் ஜமீல் முகம்மது அல்லது ஜமீல் மற்றும் தாக்குதலுக்கு முந்தைய நாள் செக்இன் செய்த மற்ற விருந்தினர்களின் பெயர்களும் அடங்கியுள்ளன. இந்த விடயத்தை நாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தால், ஹோட்டல் தாஜ் சமுத்திரா தன்னுடைய ஹோட்டலில் வந்து தங்குபவர்களின் பெயர் பட்டியலை அரச புலனாய்வு பிரிவுக்கு கொடுத்துள்ளது. அந்த பட்டியலின் காப்பி ஒன்று இப்பொழுது டெய்லி மிரர் பத்திரிகையிடம் உள்ளது. அந்த பட்டியலில் குண்டு தாக்குதலை நடத்திய அப்துல் லத்தீப் ஜமீல் முகமது அல்லது ஜமீல் என்ற நபரின் பெயர் காணப்படுகின்றது. சரி, இப்பொழுது மேலும் அந்த பத்திரிகை என்ன சொல்கின்றது என்பதை கவனிப்போம். நாடு விடுதலை புலிகளுக்கு எதிராக போர் தொடுத்த காலத்தில் இருந்தே அனைத்து ஹோட்டல்களுக்கும் வருகை தருபவர்களின் பெயர்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நீண்டகால உத்தரவு இன்னமும் அரச புலனாய்வு சேவையால் இருந்த போதிலும், தற்கொலை தாக்குதலுக்கு உள்ளான மற்ற மூன்று ஹோட்டல்களும் விருந்தினர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை ஏன் அனுப்பவில்லை என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. அதாவது குண்டு தாக்குதலுக்கு இலக்கான கிங்ஸ்பெரி, சங்ரிலா மற்றும் சினமன் கிராண்ட் ஹோட்டல் ஆகியவற்றிலிருந்து தங்களின் ஹோட்டலில் தங்க வந்தவர்களின் பெயர்களின் பட்டியல் ஏன் அனுப்பப்படவில்லை என்று இந்த செய்தித்தாள் கேள்வி எழுப்பியுள்ளது. ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தற்கொலை குண்டுதாரிகள் அந்தந்த ஹோட்டல்களுக்குள் நுழைந்தார்கள். தாக்குதலுக்கு முந்தைய நாள் வருகை தந்தவர்களின் பெயர்கள் எஸ்ஐஎஸ்க்கு, அதாவது அரச புலனாய்வு சேவைக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று புலனாய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஹோட்டல்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறை இதுதான் என்றாலும் தாஜ் சமுத்ராவின் பெயர் பட்டியல் எஸ்ஐஎஸ்க்கு அனுப்பப்பட்டிருந்தாலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்கிடையில் போலீஸ் வட்டாரங்களின்படி அப்போதைய senior superintendent of police Mahil Dole என்பவர் இந்த தீவிரவாதிகள் மீது விழிப்புடன் இருக்க இராணுவ புலனாய்வு இயக்குநரகத்திற்கு, அதாவது டைரக்டரேட் ஆஃப் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியதாக ஒருமுறை கூறியிருந்தார். இவ்வாறு சொல்கின்ற அந்த பத்திரிகை மேலும் கூறுவதாவது, ஜனாதிபதி விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின்படி முன்னாள் இயக்குனர் டிஎம்ஐ பிரிகேடியர், அதாவது former director of D M I brigadier Chula Kodituwakku என்பவர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ள குழுவிற்கு அரச புலனாய்வு அமைப்புகள் நிதியுதவி அளித்ததாக கூறப்படுகிறது என்றும், தேசிய தௌஃபீக் ஜமாத் அவர்களின் நடமாட்டங்களை கண்காணிக்க தனது கண்காணிப்பு முகவர்களில் ஒருவரை அவர் நியமித்ததாகவும் இந்த சூலா கொடித்துவக்கு ஆணையகத்திடம் தெரிவித்திருந்தார். அதாவது அந்த ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தார். இப்பொழுது புரிகிறதா மக்களே? அதாவது தேசிய புலனாய்வு அமைப்பிலிருந்தே இந்த தீவிரவாதிகளுக்கு முன்னர் பணம் வழங்கப்பட்டிருந்தது என்பதை சூலா கொடித்துவக்கு ஆணைக்குழுவுக்கு தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில்தான் ஜமீலின் பெயர் I S தீவிரவாத குழுவின் பட்டியலில் இருந்ததால் ஹோட்டல் தாஜ் சமுத்ராவால் ஜமீலின் பெயரும் மற்ற விருந்தினர்களின் பெயரும் பெயர்களும் அனுப்பப்பட்ட போது எஸ்ஐஎஸ் அதாவது இலங்கை புலனாய்வு அமைப்பு ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தவறியது என்ற கேள்விகள் எழுந்துள்ளதாக இந்த பத்திரிகை தெரிவிக்கின்றது. I S சித்தாந்தத்தில் வெறிகொண்ட முஸ்லிம் தீவிரவாதிகள் குழுவை காவல்துறை தேடி வருவதாக பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு அதாவது டிஐடி அறிந்திருந்தது. ஜமீல் I S சித்தாந்தத்தில் வெறி கொண்ட ஒரு தீவிரவாதியா என்பதை கண்டறிவதற்கு ஜமீல் மீது விசாரணை நடத்தி அறிக்கையை அனுப்புமாறு அப்போதைய ஐஜிபி பூஜித ஜெயசுந்தர அப்போதைய பயங்கரவாத விசாரணை பிரிவு இயக்குனர் எஸ்எஸ்பி வருண ஜெயசுந்தரவிடம் உத்தரவிட்டிருந்தார். ஐஜிபியின் இந்த உத்தரவுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ஏப்ரல் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தேதியிட்ட கடிதம் மூலம் டிஐடி இயக்குனர் ஜமீல் எந்தவொரு தீவிரவாத நடவடிக்கையிலும் ஈடுபட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று ஐஜிபி ஜெயசுந்தரவுக்கு தெரிவித்திருந்தார் என்று டிஐடி வட்டாரங்கள் கடுமையான பெயர் குறிப்பிடாத நிபந்தனைகளின் பேரில் தெரிவித்தன. இது பற்றி மேலும் விளக்கமாக அந்த பத்திரிகை சொல்கின்றது. அதாவது ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தேதியிட்ட ஐஜிபி கோரிக்கைக்கு எஸ்எஸ்பி வருண ஜெயசுந்தர அளித்த பதிலின் நகல் தங்களிடம் உள்ளதாக அந்த செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. அத்தோடு அந்த கடிதத்தின் நகலின் புகைப்படத்தையும் அந்த செய்தித்தாள் பதிவேற்றியுள்ளது. அதனைத்தான் நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். அந்த கடிதத்தில் பின்வருமாறு எழுதப்பட்டுள்ளது. உங்களது உத்தரவுகளின்படி அப்துல் லத்தீப் ஜமீல் முகமது ஏதேனும் தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளாரா என்பதை கண்டறிய டிஐடியானது வெல்லம்பிட்டியில் கொடுக்கப்பட்ட எண் நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் இருபத்தி மூன்று லான்சியாவத்தே என்ற முகவரிக்கு சென்றது. அப்துல் லத்தீப் ஜமீல் முகமது மேற்கண்ட முகவரியில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளோடு இருக்கின்றார். பெறப்பட்ட தகவல்களின்படி அவர் அந்த பகுதியில் எந்த ஒரு சட்டவிரோத நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை அல்லது அவர் I S சித்தாந்தத்தில் வெறிகொண்ட தீவிரவாதி என்பதற்கான எந்த தகவலும் டிஐடிக்கு கிடைக்கவில்லை. மேலும் I S சித்தாந்தத்தை ஊக்குவிக்க அவர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இவ்வாறு அந்த பதில் கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பத்திரிகை தொடர்ச்சியாக பல விடயங்களை கூறுகிறது. அதில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவினால் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு பற்றியும் விவரிக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பிள்ளையானின் முன்னாள் ஒருங்கிணைப்பு செயலாளரான ஆசாத் மௌலானா ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் கவுன்சிலிலும் மற்றும் இங்கிலாந்தை தளமாக கொண்ட சேனல் போருக்கும் அளித்த உறுதியான வெளிப்பாடுகள் காட்டுமிராண்டித்தனமான தற்கொலை தாக்குதலுக்கு பிள்ளையானே அடித்தளம் அமைத்ததாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டு விசாரணை குழுக்களை நியமித்த கதையையும் கூறுகின்றது. அதன் பின்னர் அந்த பத்திரிகை ஒரு விடயத்தை பிழையாக கூறுகின்றது. அது சொல்கின்றது, இதற்கிடையில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான ஆதாரங்களை பெறுவதில் முக்கியமான நபரான ஜஹரானின் மனைவி Pulasthini மகேந்திரன் அல்லது Sarah Jasmine இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்பது இப்போது எப்படி தெரிய வந்துள்ளது என்பதை போலீஸ் வட்டாரங்கள் வெளிப்படுத்தின என்று அது கூறுகின்றது. ஆனால் ஜஹரானின் மனைவி Pulasthini மகேந்திரன் அல்ல, Pulasthini மகேந்திரன் அல்லது Sarah Jasmine என்ற பெண் ஜஹரானின் தம்பியின் மனைவியாவார். உண்மையில் ஜஹரானின் மனைவியின் பெயர் ஹாதியா என்பதாகும். ஜஹரானின் மனைவி ஹாதியா என்பவர் குண்டு தாக்குதலில் உயிர் தப்பியதும் அதன் பின்னர் அவர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டதும் பலரும் அறிந்த விடயமாகும். இறுதியாக சாரா ஜெஸ்மினின் டிஎன்ஏ பற்றிய விவரங்களை கூறுகின்ற இந்த பத்திரிகை தனது கட்டுரையை முடிவுக்கு கொண்டு வருகின்றது. எனவே அன்புள்ளங்களே, இந்த பத்திரிகையின் செய்தியை அரைகுறையாக மேய்ந்துவிட்டு பல யூடியூப் தளங்கள் பரபரப்பான தலைப்புகளை இட்டு தங்களது பார்வையாளர்களை ஏமாற்ற முயற்சி செய்திருக்கின்றன. உண்மையில் இந்த செய்தித்தாளின்படி பிள்ளையானை பற்றி ஒரே ஒரு விடயம்தான் மிக முக்கியமாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் குண்டு வெடித்த போது அந்த நேரம் சிறைக்குள் இருந்த பிள்ளையான் அது சாதாரண குண்டு தாக்குதல் அல்ல, தற்கொலை குண்டு தாக்குதல் என்று கூறிய அந்த ஒரு முக்கியமான விடயம்தான் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அந்த குண்டு தாக்குதலின் பின்னர் பிள்ளையான் தனது சக கைதிகளோடு சேர்ந்து அந்த குண்டு தாக்குதலை கொண்டாடிய விடயத்தையும் இந்த பத்திரிகை தெரிவித்துள்ளது. இந்த விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது குண்டு தாக்குதலை பற்றிய விடயங்கள் பிள்ளையானுக்கு ஏற்கனவே தெரிந்திருப்பது உறுதியாகின்றது என்பது போல அந்த செய்தி காணப்படுகின்றது.
மேலும் அந்த குண்டு தாக்குதலை தொடர்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபடும் அளவுக்கு பிள்ளையானின் மனநிலை சென்றிருக்குமானால் அந்த குண்டு தாக்குதலை அவர் எதிர்பார்த்து காத்திருந்தது போலவும் ஒரு விடயம் காணப்படுகின்றது. எனவேதான் நாம் முன்னர் சொன்னோம், நுணலும் தன் வாயால் கெடும், அதாவது தவளையும் தன் வாயால் கெடும் என்பது போல பிள்ளையான் அது சாதாரண குண்டு தாக்குதல் அல்ல, திட்டமிட்ட தற்கொலை தாக்குதல் என்று கூறி தனது வாயாலேயே கெட்டுவிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தின் பேரில் பிள்ளையானிடம் அவரது இடுப்பெலும்பு உடைந்து போகும் அளவுக்கு தற்பொழுது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக நமக்கு சில செய்திகள் வந்து கிடைத்துள்ளன. இந்த விடயங்கள் வெளிவந்ததும் முன்னாள் ஜனாதிபதி Gotapaya ராஜபக்ஷ நாட்டை விட்டு தப்பியோட திட்டம் தீட்டியுள்ளதாகவும் அது சம்பந்தமாக தனது அண்ணனான மஹிந்த ராஜபக்ஷவிடம் அவர் அண்மையில் பேசியதாகவும் சில செய்திகள் கசிந்துள்ளன. என்றாலும் இந்த நேரம் நாம் ஒரு முக்கியமான விடயத்தை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம். அதாவது சுவிட்சர்லாந்தில் அரசியல் அடைக்கலம் புகுந்துள்ள பிள்ளையானின் முன்னாள் ஊடக செயலாளரான ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து அவரிடம் தகுந்த விசாரணைகள் நடத்தப்பட்டாலே ஒழிய இந்த பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை காண முடியாது. ஆகவே என்ன விலை கொடுத்தாவது ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் அரசாங்கத்திடம் தற்பொழுது முன்வைக்கின்றோம். அப்பொழுதுதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இருக்கின்ற தொடர்புகளும் மற்றும் அதன் பிரதான சூத்திரதாரி யார் என்பது போன்ற விடயங்களும் வெளிவரும் என்று நாம் நம்புகின்றோம். இந்த விடயத்தில் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் இந்த விடயத்தில் கூடிய அக்கறை எடுத்து செயல்படும் என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். மிக்க நன்றி.
நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.